வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் கிழங்கு பொட்டலம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி ஒரு மதுரை ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு பொட்டலம் அதுதான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பூண்டு பற்கள் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பொடியாக நறுக்கி அதையும் தட்டி வச்சுருக்கிறேன். கடலை மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை கொத்தமல்லி, வெங்காயம், கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாம். உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கிறேன். இப்போ அதை குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வர வச்சேன். ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா குழைய வேகணுங்கிறதுனால. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை நல்லா மசிச்சிடலாம். கிழங்கு கொஞ்சம் கூட எதுவும் முழுசாக இல்லாமல் நல்லாவே மசிச்சிடணும். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்குறேன். அடுத்தது சீரகமும் சோம்பும் சேர்த்தாச்சு. அடுத்தது தட்டி வச்ச கார்லிக் அதுவும் சேர்த்தாச்சு. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா தாராளமாகவே போடலாம், நல்ல வாசனையாக இருக்கும். பச்சை கொத்தமல்லி நறுக்கி வச்சது ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். அடுத்தது வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சதை வந்து இதில் சேர்த்து நல்லா செவக்க நல்லா வதக்கிடலாம். அடுத்தது நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பேஸ்ட். இஞ்சி பேஸ்ட்டாக இல்லைன்னா நல்லா பொடியாக நறுக்கி தட்டி கூட போடலாம். இதையும் இதில் நல்லா கலந்து விட்டுருவோம். தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் இதையும் போட்டுடலாம். உப்பு, பெருங்காயம் இதுவும் தேவையான அளவு போட்டாச்சு. இது ஒரு கலர் கலரிட்டு எடுத்து வச்சுருந்த கடலை மாவு, இது வந்து வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே தான் போடுறேன். ஏன்னா இப்போ எண்ணெய் ஏற்கனவே சுட்ட எண்ணெய் அதிலவே அது நல்லா சேர்ந்து நல்லா முறு முறுன்னு ஆகும். ரொம்ப நேரம்லாம் இதை கிளற போகிறதில்ல. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். அடுத்தது இந்த மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம்.
மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கிளறிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கடலை மாவு சேர்த்துருக்கிறதே தெரியாது. அந்த மசாலாவோடய சேர்ந்து அதுவும் நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா அந்த மொறு மொறுன்னு ஆகட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தேன். நல்லா அருமையாக நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதுவுமே தான் முக்கியமான பார்ட். இதை வந்து வாழை இலையில் பொட்டலமாக மடிக்க போகிறோம். ஒரு வாழை இலை எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதில் நமக்கு தேவையான அளவு அதை எடுத்து வச்சு ஒரு பொட்டலம், ஒரு பொட்டலத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்து நல்லா இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணுறோம். அப்புறம் அகெயின் இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணுறோம். பண்ணிவிட்டு இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் இப்படி பண்ணி மேலே ஒரு நூல் சுற்றி கட்ட போகிறோம். நல்லா இந்த மாதிரி ஒரு பொட்டலமாக கட்டி வச்சிட்டோன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். சூப்பரான நல்ல வாசனையான ஒரு மதுரை ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு பொட்டலம். கிழங்கு பொட்டலம்னு எல்லா கடையிலையும் இங்கே கிடைக்கும். தயிர் சாதத்துக்கு இது தொட்டுக்கலாம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி கூட கொஞ்சம் நேரம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கூட கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் பேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா லன்ச் பாக்ஸுக்கு ஒரு அருமையான தொடுகறி. வெளியூருக்கு நம்ம ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு பேக் பண்ணி கொண்டு போகிறோன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.